காசியில் வாழும் விஸ்வநாதனே உனாசிகள் வேண்டும் வாழ்நாளில் தானே மாணிக்க வாசகன் மணிமொழியை ஈசனே என்றும் காணிக்கையாக கொண்ட சக்தி தாசனே. ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு வீட்டிற்கு விரும்பி வந்தன இருபது சிவலிங்கங்கள். எப்படி என்கிறீர்களா? நாங்கள் சிவனை வழிபடுபவர்கள் என்று முன்னர் வெளியிட்ட பதிவில் சொல்லியிருந்தேன். எனது குழந்தைகள் விளையாடச் சென்ற பொழுது ஒரு சின்ன சிவலிங்கத்தை கண்டெடுத்து வீட்டிற்கு கொண்டு வந்தார்கள். நானும் பயந்து போய் என் வீட்டு பின்புறத்தில் பவானியம்மன் ஆலயம் இருந்த ஒரு இடத்தில் வைத்துவிட்டு வந்துவிட்டேன். அந்த இடத்தில் பவானியம்மன் சிலை வைத்து சிறிது நாட்களே ஆகியிருந்தது. மேலும் விக்கிரகங்களை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது என்று முன்னோர்கள் சொன்னதால் நான் அப்படி செய்தேன். சிறிது நேரத்தில் கையில் கிடைத்ததை இப்படி வைத்துவிட்டு வந்துவிட்டோமே என்று நானும் எனது பிள்ளைகளும் தேடினோம் தேடினோம் கிடைக்கவே இல்லை. என் மனம் வேதனை அடைந்தது. சிறு வயதில் என்ன தெரியும், தெய்வங்களை பற்றி பயம்தானே தெரியும். நக்கீரரை எரித்தது போல் நம்மையும் எரித்துவிட்டால் என்ன என்ற பயம்தான் உண்மையாகவே எனக்கு இருந்தது அப்பொழுது. ஆனால் அந்த இடத்தில்தான் இன்று சிவனுக்கான சன்னதியும் பவானியம்மன் ஆலயத்தில் அமைந்தது. ஐயனின் திருவிளையாடல்கள் தான் இது. என் வருத்தத்தை ஈசன் அறிய மாட்டாரா? அதன் பிறகு எனது குடும்பத்தார் மூலம் நிறைய சிவலிங்கங்களும் வேல், சூலம், பிரம்பு, ஸ்ரீசக்கரம் இது எல்லாம் வீட்டிற்கு வந்து சேர்ந்தன. இவையெல்லாம் நான் கேட்காமலேயே கிடைத்தன. லிங்கங்களை எண்ணி பார்த்தால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாய் இருந்தன. சொர்ணத்தில் லிங்கம் செய்ய வேண்டும் என்ற ஆவல் எனக்கு வந்துவிட்டது. செய்தும் விட்டேன். செய்துவிட்டேன் செய்துவிட்டேன் என்பது நான் இல்லை, எனது துர்க்கை உறையும் வீட்டில் அவளே அத்தனையும் வேண்டும் என்று இதையெல்லாம் செய்தாள். இத்தனை சிவலிங்கங்களுக்கும் பூஜைகள் செய்ய வேண்டும், வில்வ இலைகள் வேண்டும். ஒரு வில்வ பழத்தை எடுத்து வந்து விதைகளை போட்டால் அறுபது கன்றுகள் முளைத்திருந்தன. அறிந்தவர்களெல்லாம் கேட்டார்கள், கொடுத்தோம். வாங்கி சென்ற அனைவரது வீட்டிலும் வளர்ந்து பின் கருகிவிட்டது. எங்கள் வீட்டில் தழைத்து மரமாய் இருக்கிறது. இதை கண்டு உங்கள் வீட்டிலும் பெண் பிள்ளைகள் இருக்கிறீர்களே, உங்கள் வீட்டில் மட்டும் நன்றாய் வளர்ந்து விட்டதே என்பார்கள். செழிக்க வைப்பது ஈசனது வேலை அல்லவா? பூஜைக்கு வேண்டிய செடிகளையும் வீட்டிலேயே வளர்த்தோம். நித்தம் புதிய மலர்களை நம் கையால் பறித்து பூஜை செய்யும்போது கிடைக்கும் நிறைவு எதில் கிடைக்கும்? இப்படித்தான் தெய்வங்களின் விக்கிரகங்கள் எங்கள் வீடு தேடி வந்தன. குழந்தையிடம் விளையாட்டுப் பொருள்கள் கிடைத்தால் எவ்வளவு மகிழும். இப்படித்தான் தெய்வங்களிடம் எனது நிலை ஆகி போனது. நானே அவர்களுடன் பேசி விளையாடும் நிலையாய் அது இருந்தது.
இந்த இறை தொண்டை தவிர வேறு எதுவுமே பெரிதாய் எனக்கு தெரியவில்லை. பிறகு கண்கால் காண்மீன்களோ என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப மிகுந்த விரிவான பூஜைகளாய் ஆனது. என் இல்லத்திலும் உள்ளத்திலும் தேடி தேடியே ஞானத்தை பெற்றேன். யாராவது வீட்டிற்கு வந்து பேசி நேரம் வீணாவது என்பது எனக்கு அறவே பிடிக்காமல் போனது. நமது உடலில் உள்ள அவயங்களில் எதை நாம் வெறுக்க முடியும்? அவைகளில் ஒன்று குறைந்தாலும் இந்த உடலுக்கு மதிப்பு இருக்குமா? இப்படி நம் எண்ணம் இருந்தால் எல்லாம் நலமே. எத்தனை லிங்கங்கள் வீட்டில் இருந்தாலும் முதன் முதலில் வீடு தேடி வந்து என் அறியாமையினால் காணாமல் போனதே, அதை இன்னும் என் மனமும் கண்ணும் ஏக்கத்துடன் தேடிக்கொண்டே இருக்கின்றன. இப்படியெல்லாம் ஒரு குடும்பம் இருக்குமா என்று என்னிடம் வாய்விட்டு கேட்டு, அம்மா உங்களை பார்த்தால் எனக்கு பொறாமையாக இருக்கிறது என்று என்னிடம் கூறியவர்கள் நிறைய பேர். அருள்வாக்கு கேட்க வருபவர்களும் அக்கம் பக்கத்தினரும் தான் இப்படிப்பட்டு வார்த்தைகளை கேட்பார்கள். கண்பட்டது எங்களது வாழ்வில். அன்பு நேயர்களே, நம் தெய்வங்களின் அனுகிரகம் என்றென்றும் நமக்கு. அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.